அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 5 ஏக்கரா அழகிய விவசாய பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பெரிய வெட்டியிலிருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டர் வரணுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 3 லேண்டு தள்ளி வருங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் பாதைங்க. வரீங்க தெரியுது பாருங்க, இது அந்த பஞ்சாயத்து மண் பாதைங்க. பஞ்சாயத்து மண் பாதை மேலேயும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பூமி பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவுங்க. 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஒரு ஜல மூலையில் இருக்குது பாருங்க. இதான் கிணறு. கிணறு பார்த்தீங்கன்னா ஜல மூலையில் இருக்குது. அந்த கிணறு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறாக வருங்க. கிணறும் சர்வீஸும் கூட்டுங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை வீடு ஒன்று இருக்குதுங்க. பூமி நல்லா கிழக்கு சரிவுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு இல்லை வாங்கி தோப்பு பண்ணணுன்னு நினைக்கிறவங்களுக்கு, ஒரு கோழி பண்ணை ஓடுறவங்களுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா ஜல்லிமண் பூமி. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோப்பு தேனுங்க. பாருங்க, இந்த சைடும் ஃபுல்லாக தோப்பு, இந்த சைடும் ஃபுல்லாக தோப்பு, இந்த சைடும் தோப்பு. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாவிலேயும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. பெரிய வெட்டி ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 45 to 50 ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற விலையே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 35 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 80 127 38 304. நன்றி, வணக்கம்.